வணக்கம். உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய சாய் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய்பாபாவின் அற்புதமான வாழ்க்கையை பற்றியும் அவர் நிகழ்த்தி காட்டிய அற்புதங்களையும் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சாய்பாபாவை பொறுத்தவரை மசூதியில் அவர் தங்கத் துவங்கிய நாளிலிருந்து தேவிதாஸ் என்ற ஒரு ஞானி பாபா வருவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே Shirdi யில் தங்கியிருந்தார். பாபா அவர்தம் நட்பை விரும்பினார். அவருடன் மாருதி கோவிலிலும் சாவடியிலும் தங்கியிருந்தார். சில சமயங்களில் தனியாகவும் இருந்தார். ஜானகிதாஸ் என்று மற்றொரு ஞானியும் அங்கு வந்தார். பாபா அவருடன் பேசிக் கொண்டிருப்பதிலேயே பெரும்பாலான நேரத்தை கழித்தார். ஜானகிதாஸ் பாபா தங்கியிருந்த இடத்திற்கும் செல்வார். அங்கனமே புனிதாம் பேயி நின்று இல்லறத்திலிருந்து வைசிய ஞானியான கங்காகீர் எப்பொழுதும் Shirdi க்கு வந்தார். சாய்பாபா தம் இரு கைகளாலும் தண்ணீர் குடத்தை தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சுவதற்காக எடுத்துச் சென்ற பொழுது முதன் முதலாக அவரை கண்ட கங்காகீர் ஆச்சரியப்பட்டு வியந்து போனார். Shirdi ஆசிர்வதிக்கப்பட்டது. அது விலை மதிக்க முடியாத வைரத்தை பெற்றிருக்கிறது. இம்மனிதர் இன்று தண்ணீர் சுமந்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் அவர் சாதாரண மனிதர் அல்ல. இந்த நிலம், அதாவது Shirdi, அதிர்ஷ்டமும் புண்ணியமும் உடையதாதலின் அஃது ஓர் வைரத்தை பெற்றது. அங்கனமே ஏவலா மடத்தை சேர்ந்த ஆனந்த்நாத் என்பவர் புகழ்பெற்ற ஞானியும் அக்கல்கோட் மகராஜின் சீடரும் ஆவார். அவர் Shirdi மக்கள் சிலருடன் Shirdi க்கு வந்திருந்தார். அவர் சாய்பாபாவை தம் கண்முன் கண்டபொழுது வெளிப்படையாக சில விஷயங்களை கூறினார். இது உண்மையில் விலை மதிக்க முடியாத ரத்தினம்தான். அவர் ஒரு சாதாரண மனிதர் போன்று தோன்றினாலும் அவர் ஒரு சாதாரண கல் அல்ல, வைரக்கல். கூடிய விரைவில் நீங்கள் இதை உணர்வீர்கள். இதை கூறிய பின்னர் அவர் ஏவலாவுக்கு திரும்பிவிட்டார். இது சாய்பாபா இளைஞனாய் இருக்கும் பொழுது சொல்லப்பட்டது. சாய்பாபா இளம் பருவத்தில் தமது தலையில் முடி வளர்த்தார். தலைமுடியை ஒழுங்குபடுத்துவதே இல்லை. விளையாட்டு வீரனை போன்று அவர் உடை அணிந்தார். அவர் ராகாதாவிற்கு சென்றிருந்த போது ஜெந்து, அதாவது சாமந்தி, ஜாய் மல்லிகை, ஜூய் முல்லை ஆகியவற்றின் சிறிய புஷ்பங்களை கொணர்ந்து தரையை சுத்தப்படுத்தி காய்ந்த நிலத்தை கொத்தி அவற்றை நட்டு தண்ணீர் விட்டார். வாமன் தாத்யா என்னும் ஓர் அடியவர் அவருக்கு தினந்தோறும் 2 பானைகளை கொடுத்தார். இவற்றை கொண்டு பாபா தனது செடிகளுக்கு தண்ணீர் விடுவது வழக்கம். கிணற்றிலிருந்து நீர் இறைத்து மண்குடங்களை தாமே தோளில் தூக்கி செல்வார். மாலை நேரங்களில் மண்பானைகள் வேப்ப மரத்தடியில் வைக்கப்பட்டிருக்கும். அவை வெறும் பச்சை மண்ணால் செய்யப்பட்டு சுடப்படாத காரணத்தால் அங்கனம் வைக்கப்பட்ட உடனேயே உடைந்துவிடும். அடுத்த நாள் தாத்தியா வேறு 2 புதுப்பானைகள் கொடுப்பார். இந்நிகழ்ச்சி 3 ஆண்டுகள் நடந்தது. சாய்பாபாவின் கடின பயிற்சி, உழைப்பு ஆகியவற்றினால் ஒரு பூந்தோட்டமே வளர்ந்தது. இந்த நிலத்தில் தற்பொழுது பாபாவின் சமாதி மந்திர் என்னும் ஒரு பெரிய மாளிகை இருக்கிறது. தற்பொழுது பல பக்தர்களால் அடிக்கடி விஜயம் செய்யப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது.
பாயி கிருஷ்ணாஜி அலிபாகர் என்பவர் அக்கல்கோட் மகாராஜின் அடியவர். அக்கல்கோட் மகாராஜின் உருவப்படத்தை வழிபட்டார். அவர் ஒருமுறை அக்கல்கோட்டிற்கு சென்று மகாராஜின் பாதுகைகளை தரிசனம் செய்து கொண்டு தன்னுடைய நேர்மையான வழிபாட்டை செலுத்தி வர நினைத்தார். அங்கு செல்வதற்கு முன் கனவில் ஒரு காட்சியை கண்டார். அக்காட்சியில் அக்கல்கோட் மகாராஜ் தோன்றி அவரிடம், இப்பொழுது Shirdi யே எனது இருப்பிடம், அங்கு சென்று உனது வழிபாட்டை செலுத்து என்றார். அந்த பாயி தனது திட்டத்தை மாற்றிக்கொண்டு Shirdi க்கு வந்து பாபாவை வழிபட்டு 6 மாதங்கள் அங்கு தங்கி மகிழ்ச்சியடைந்தார். அவருடைய காட்சி முதலியவற்றின் ஞாபகார்த்தமாக அவர் பாதுகைகளை தயாரித்து அதை சக வருடம், அதாவது 1834 ஆவணி மாதத்தில் பௌர்ணமி தினத்தன்று தாதா கேல்கர், உபாசனி முதலியோர் நடத்திய உரிய சடங்கு சம்பிரதாயங்களுடன் வேப்ப மரத்தடியில் பிரதிஷ்டை செய்தார். அதன் வழிபாட்டுக்கு ஓர் அந்தணர் நியமிக்கப்பட்டார். அதனுடைய நிர்வாகம் சகுன் மேரு நாயக் என்ற அடியவரிடம் ஒப்புவிக்கப்பட்டது. இது சாய்பாபாவின் வாழ்க்கையில் நடந்த அற்புதமான ஆரம்பகால ஒரு பதிவு. பாபா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை அர்ப்பணிப்புடன் அவர்களுக்கு நடத்தி கொடுப்பார். அவருடைய அற்புதங்களை ஒவ்வொன்றாக ஒவ்வொரு தினமும் இனி தொடர்ந்து பார்ப்போம். பாபாவின் பரிபூர்ண ஆசி நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.